கிசுகிசுக்கும் தென்னை மரங்கள். தீபா கங்வானி மற்றும் டீனா சுஹானக் எழுதியது. மோரி பெரிய மாநிற கண்கள் கொண்ட ஒரு சிறுமி. அவள் தன் பெற்றோர்களுடன் ஒரு சிறிய நீல ஏரியின் அருகிலுள்ள ஒரு அழகிய தென்னந்தோப்பில் வசித்து வந்தாள். தினமும் காலையில் அவள் தன் தலையில் ஒரு பெரிய கூடையை ஏரிக்குச் செல்லும் போது எடுத்துச் செல்வாள். அவள் அம்மா துவைப்பதற்கான துணிகளையும் அவள் அப்பா ஒரு பெரிய மீன் வலையையும் எடுத்துக்கொண்டு அவள் பின் செல்வார்கள். அவள் அப்பா மீன் பிடித்து கொண்டிருக்கும் போது அம்மா ஏரிக்கரையில் உள்ள கல்மேல் துணி துவைத்துக் கொண்டிருந்தாள். அவர் வலையை கரைக்கு இழுத்து போட்ட பிறகு அவர்கள் வலையில் சிக்கிய மீன்களை அந்த கூடையில் போட்டனர். சில சமயம் வலையில் ஆமை சிக்குவதுண்டு. ஆனால் மோரி உடனே விரைந்து வந்து அதை காப்பாற்றுவாள். ஒரு வெயிலான காலை வேளையில் தன் அப்பாவுடன் மீன் பிடிக்கும்போது மோரி சொன்னாள், நாம் நிறைய மீன்களை பிடித்தால் ஒரு நாள் மீன்களே இல்லாமல் போய்விடும் அல்லவா? அவள் அம்மா சிரித்துக்கொண்டு மோரியை பள்ளிக்கு அனுப்பினாள். பின்னர் மோரியின் அம்மா ஒரு மரத்தின் நிழலில் குழப்பத்துடன் படுத்து உறங்கினாள். அப்போது அவள் மீன்கள் இல்லாத ஏரியை பற்றி கனவு கண்டாள். மரத்தின் இலைகளின் வழியாக காற்று கிசுகிசுத்தது. தண்ணீரும் நிலமும் என்றும் உங்கள் குடும்பத்தை காப்பாற்றியது. பதிலுக்கு நீங்களும் அவைகளை காப்பாற்ற வேண்டும். அவள் கண்களில் கண்ணீருடன் எழுந்தாள். போதிய அளவுக்கு மீன் விற்காமல் மோரியை எப்படி வளர்ப்பது என்று அவளுக்கு புரியவில்லை. அவள் மதியம் முழுவதும் தென்னங்கீற்றுப்பாயை பின்னிக் கொண்டும் அக்கனவை பற்றி யோசித்துக் கொண்டும் அமர்ந்திருந்தாள். அன்று இரவு அவளுடைய பெற்றோர்கள் கிசுகிசுப்பது மோரியின் காதில் விழுந்தது. எண்ணெய் விளக்கோ அன்று இரவு முழுவதும் எரிந்து கொண்டிருந்தது.
அடுத்த நாள் காலை அவள் அப்பா ஒரு சிறிய கூடையை கொடுத்தார். எல்லா மீன்களையும் இந்த சிறிய கூடையில் எப்படி கொண்டு செல்வது என்று மோரி கேட்டாள். இந்த கூடையில் எவ்வளவு மீன்கள் பிடிக்குமோ அவ்வளவு மீன்களை மட்டும் நாம் எடுத்துச் செல்வோம் என்று அவர் கூறினார். மோரி குழம்பினாள். பள்ளியிலிருந்து வந்தவுடன் தன் அம்மா தேங்காயிலிருந்து சோப்பும் எண்ணெயும் தயாரிப்பதை பார்த்து ஆச்சரியப்பட்டாள். மேலும் தேங்காய் பறிப்பதற்காக மோரி வேகமாக தென்னை மரத்தின் மேல் ஏறத் தொடங்கினாள். ஆனால் அவள் அம்மாவோ, அவைகளை பறிக்க வேண்டாம், அம்மரம் எவ்வளவு தருகிறதோ அவ்வளவே நாம் பயன்படுத்த வேண்டும் என்று எச்சரித்தாள். அவள் அப்பாவும் கூறினார், இவைகளை தயாரிக்க நாங்கள் எடுத்தது கீழே விழுந்த தேங்காய்களை மட்டுமே. நாங்கள் உள்ளே மல்லிகைப்பூவை வைத்து இந்த சோப்பை தயாரித்துள்ளோம் பார். அந்த நாள் முதல் அவர்கள் தென்னங்கீற்றிலிருந்து துடப்பங்களையும் தென்னை நார்களிலிருந்து பாய்களையும் தயாரித்தனர். விற்பனைக்கு சோப்பு, எண்ணெய் மற்றும் கொஞ்சம் மீன்களை மட்டுமே எடுத்துச் சென்றனர். மோரி பெரியவளாக வளர்ந்த பின்பு கொட்டாங்கச்சியிலிருந்து சிறிய ஆமை உருவத்தை விரும்பி வடிவமைப்பாள். மேலும் எப்பொழுதும் தன் கழுத்தில் அதில் ஒன்றை அணிந்து கொள்வாள்.